தை மாத செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சக்தியை, தேவியை, அன்னையை, அம்பாளை, அம்மனை வழிபடுவதற்கான அற்புதமான நன்னாள் அது. இந்த நாளில் நாம் வழிபட்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை அவளுடைய பாதார விந்தங்களில் வச்சா அது நமக்கு அப்படியே பலிக்கும், நமக்கு அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாள், மும்மடங்கு பலன்களை தருவாள் அப்படின்னு சொல்கிறார் காஞ்சி காமாட்சி கோயிலுடைய நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா. அவர்கிட்ட நான் நிறைய அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பேன். அவர் ஒவ்வொரு முறை சொல்லும் போதும், அம்பாள் பற்றி சொல்லும் போதும் ஒவ்வொரு விஷயங்களும் என்னை சிலிர்ப்புக்குள்ளாக்கிடும். அம்பாள் குடிகொண்டிருக்கிற ஆலயங்கள் ஏராளமாக இருக்கு. இதில் சக்தி பீடங்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிற ஆலயங்களும் தனியே இருக்கு. இத்தனை சக்தி பீடங்களும் ஒரு தலைமை பீடத்தின் கீழே அமைஞ்சிருக்கு. அந்த தலைமை பீடம் தான் காஞ்சி மாநகரம். காஞ்சி மாநகரில் கோயில் கொண்டிருக்கிறவள் காஞ்சி காமாட்சி தாயார், சக்தி பீடங்களுக்கெல்லாம் தலைவி. மனசுல இனம் புரியாம குழம்பி தவிக்கிற தருணங்கள்ல நான் காமாட்சி அம்பாளை அப்படியே மனசார நினச்சிக்கிறது உண்டு. டக்குன்னு ஒரு தடவை காமாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது உண்டு. இதை என்னுடைய வழக்கமாகவே நான் வச்சிருக்கேன். மனசுல அப்படி இனம் புரியாமல் குழம்பி தவிக்கிற தருணங்கள் யாருக்கு தான் இல்லை. அப்படி இருக்கிற அந்த கட்டத்தில் காமாட்சி அம்பாளை மனசார நினச்சிக்கிட்டு வேண்டினாலே போதும், ஓடோடி வருவாள். வந்து நம்ம துயரங்களை எல்லாம் தொடச்சி அகற்றுவாள். மனசுல சஞ்சலம், வாழ்க்கையில தொடர்ந்து தடைகள், மங்கள காரியங்களை நடத்த முடியாம ஒரு நிலை, பொருளாதாரத்தில் கண்ணா பின்னான்னு சிக்கல்கள், ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளாத சூழல்னு தவிச்சுக்கிட்டு மருகிக்கிட்டு கலங்கிக்கிட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்கிற நம்ம தேசத்தில் இருக்கிற சக மனிதர்கள் காஞ்சி காமாட்சிக்கு ஒரே ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வந்தால் போதும். மூக பஞ்ச சதியில் இருக்கிற காமாட்சி அன்னையினுடைய ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை செய்தால் போதும், சகல குறைகளையும் நிவர்த்தி செய்து போக்கி தந்தருள்வாள், சகல சம்பத்துகளையும் தந்தருள்வாள் அப்படிங்கிறார் நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா. துர்விஷயங்கள், கடன் தொல்லைகள், குடும்பத்தில் சஞ்சலங்கள், மனசுல தேவையில்லாம திடீர் திடீர்னு தோன்றுகிற பயத்தை எல்லாம் போக்கி தருவாள். தை மாத செவ்வாய்க்கிழமையிலேயோ அல்லது வெள்ளிக்கிழமையிலேயோ காஞ்சி காமாட்சிக்கு புடவை சார்த்தி வேண்டிக் கொள்வதும் எண்ணற்ற பலன்களை தந்துருளும். அதே போல செந்நிற மலர்களை அவளுக்கு சமர்ப்பிப்பதும் நல்ல பலன்களை எல்லாம் நமக்கு தரும். திரிபுர சம்ஹாரம் செய்த பரமேஸ்வரியின் பத்தினியே, பக்தர்களுடைய பாவத்தை போக்கு.
உங்களை வணங்குகிறோம் தாயே, பரோபகாரியே, எங்களுடைய அன்னையே, எங்களுக்கு எல்லாமுமாக இருப்பவளே அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு ஒரு புடவை சாத்தலாம். அப்படி இல்லையா அரளி முதலான செந்நிற மலர்கள் சூட்டி வேண்டிக்கலாம். தை மாத செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் காமாட்சி தாய் சந்நிதியில் நின்றுட்டாலே போதும், நமக்கு மும்மடங்கு பலன்கள் நிச்சயம் அப்படின்னு சொல்கிறார் நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா. கவலைகளையெல்லாம் தீர்க்கறதுக்கு காமாட்சி அன்னை காத்துக்கிட்டு இருக்கா. ஆமாம், நாம் எப்போ தரிசனம் பண்ண போகிறோம்? நம்ம கண்ணீரை துடைக்க அவளுடைய கரங்கள் ரெடியாக இருக்கு.